जात गोतातीता सिद्धा अचिंत्या करुणालया, पाहि मां पाहि मां नाथ शिर्डी ग्राम निवासिया.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ சாயிநாதா, சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட சித்த புருஷரே, சிந்தனைக்கும் எட்டாத அபரிமிதமான கருணைக்கு உறைவிடமாக திகழ்பவரே, ஷீரடி கிராமத்தில் வசிப்பவரே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இந்த ஓவியில் கோதா தீதா என்று கோத்திரங்களுக்கு அதீதமானவர் என்று, அதாவது சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்று தாஸ்கனு மகராஜ் வர்ணிக்கின்றார். ஏனெனில் அவரை இந்து என்று கருதினால் முஸ்லிம் போல கணுக்கால் தெரிய உடை உடுத்தி வாயில் எப்போதும் அல்லாஹ் மாலிக் என்று சொல்லி மசூதியில் வசித்து வந்தார். மாறாக முஸ்லிம் என்று கருதினால் அவர் இந்து தெய்வங்களை வணங்கினார். இஸ்லாத்தில் பின்பற்றப்படாத துளசி மாடம், மணியடித்தல், நெருப்பு எரித்தல் ஆகியவற்றை மசூதியில் பின்பற்றினார். மேலும் அச்சிந்தியா கருணாலயா என்று தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். இது மிகவும் ஆழமான பொருள் கொண்டதாகும். இதற்கு சிந்தனைக்கும் எட்டாத கருணைக்கு உறைவிடமாக திகழ்பவரே என்று பொருள். இதை நாம் ஒரு லீலையின் மூலமாக விளங்கிக் கொள்ள முயற்சிக்கலாம். பாபாவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட ஒரு பக்தர் இருந்தார். அவருடைய மகனுக்கு ஒரு முறை ஒரு காயம் ஏற்பட்டு ஆழமாக சிராய்த்து இரத்தம் வடியத் தொடங்கியது. அப்போது அக்காயத்திற்கு மருந்திட முயன்ற பக்தரின் நாத்திக நண்பர் ஒருவரும் அவர் அருகில் இருந்தார். அவர், நீ எதற்கெடுத்தாலும் பாபா பார்த்து கொள்வார் என்று கூறுவாயே, இப்போது ஏன் மருந்திடுகிறாய்? உன் பாபா குணப்படுத்த மாட்டாரா என்று கிண்டலாக கேட்டார். அதற்கு அந்த நண்பர் நிச்சயம் குணப்படுத்துவார் என்று தெரிவித்தார். அதற்கு அந்த நாத்திக நண்பரோ, உடலுக்கு தானாகவே குணப்படுத்தி கொள்ளும் சக்தி உண்டு என்ற விஞ்ஞானத்தை தாம் அறிவதாகவும், அதனால் பாபா எப்போது குணப்படுத்துவார் சொல் என்று பக்தரிடம் கேட்டார். பக்தரும் இன்னும் 24 மணி நேரத்தில் என்று சொல்லிவிட்டார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், பக்தரின் மகனுக்கு சிராய்ப்பு காயம் சரியாக 24 மணி நேரத்தில் முழுமையாக குணமாகிவிட்டிருந்தது. அடிபட்டதற்கான தடயம் சிறிதும் இல்லை. இது மட்டுமல்ல அற்புதம், பக்தரினுடைய நம்பிக்கைக்கு உகந்தவாறு அந்த பலனை அளித்தது மட்டுமல்ல அற்புதம். அந்த பக்தர் அன்று இரவு தூங்கும்போது அவரது கனவில் பாபா எழுந்தருளி, நீ அவன் எப்போது குணமாகும் என்று கேட்டபோது உடனடியாக இப்போதே என்று சொல்லியிருக்க கூடாதா? அப்படி சொல்லியிருந்தால் நான் உடனடியாக குணப்படுத்தி இருப்பேன். அக்குழந்தை 24 மணி நேரத்திற்கு வலியும் வேதனையும் அனுபவிக்க வேண்டிய தேவை இருந்திருக்காதே என்று தழுதழுக்கும் குரலில் கேட்டார். இதை கேட்ட அந்த பக்தர் மிகவும் நெகிழ்ந்து போனார். இப்படி ஒரு தந்தையினுடைய அன்பு, தன்னுடைய மகன் மீது தந்தை கொண்ட அன்பை காட்டிலும் அதீதமான அன்பை பாபா வெளிப்படுத்தி அருளினார். பாபாவின் இந்த சிந்தனைக்கும் எட்டாத அபரிமிதமான கருணையை எண்ணி அந்த பக்தர் உள்ளம் உருகி போனார். ஜெய் சாய்ராம்.